Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் நடுரோட்டில் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூர் டு மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் மூவரை வென்றான் விலக்கு அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் அதிர்ஷ்டவசமாக கணவன் மனைவி உயிர் தப்பினர். திருப்பூர் மாவட்டம் பொல்லிகாலனி பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தகுமார், மனைவி மலர்விழி ஆகிய இருவரும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள உறவினர் வீட்டிற்கு வந்துவிட்டு பின்னர் திருப்பூர் சென்று கொண்டிருந்த பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மூவரை வென்றான் விலக்கு அருகே போகும்பொழுது காரில் பெட்ரோல் காலியாகி உள்ளது. உடனடியாக ஆனந்தகுமார் அருகே இருந்த பெட்ரோல் பங்கில் சென்று கேனில் பெட்ரோல் வாங்கி வந்து காரில் ஊற்றியுள்ளார். பின்னர் சிறிது நேரம் சென்றபோது திடீரென்று காரில் புகை வந்ததால் உடனடியாக ஆனந்தகுமார் மற்றும் மனைவி மலர்விழி இருவரும் காரில் இருந்து இறங்கியுள்ளனர். பின்னர் திடீரென்று கார் மடமடவென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதையடுத்து சாலையில் காரில் சென்று கொண்டிருந்தவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் எரிந்து கொண்டிருந்த தீயை அணைத்தனர். ஆனால் கார் முற்றிலும் தீயில் இறங்கி கருகியது. இந்த தீயில் அதிர்ஷ்டவசமாக கார் முற்றிலும் எரிந்த நிலையில் கணவன் மனைவி இருவரும் உயிர் தப்பினர். மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் நடுரோட்டில் மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் தீப்பிடித்து எரிந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இச்சம்பவம் குறித்து நத்தம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.